திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சற் பெருவாக்கும் பீடம் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. எல்லாம் வல்ல கருணைய வடிவமான மலைக்கோவில் ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமியினுடைய அனுகிரகத்தால் இந்த ஆண்டு பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் நாள் புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் இருபத்தி மூணு வினாடிகளுக்கு திருக்கணித அடிப்படையிலே ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வதுண்டு. குரு பலன் இல்லை என்றால் ஒரு பலனும் இல்லை என்கக்கூடியதான பழமொழி. குருவனுடைய அமைப்பு யோகமான குரு பகவான், ராசியான குரு பகவான், அதிர்ஷ்டம் தரும் குரு பகவான், எல்லாத்துக்கும் அந்த குரு அமைப்பான கிரகம். அவர் ரிஷபராசியிலிருந்து பகை வீட்டிலிருந்து மிதுன ராசிக்கும் பகை வீட்டுக்கு செல்கிறார். சுக்கிரனும் பகை, புதனும் பகை. அப்ப மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர் வைகாசி, ஆணி, ஆடி, ஆவணி, புரட்டாசி ஐந்து மாதம் இந்த மிதுன ராசியில் இருக்கிறார். ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் அதிசாரமாக இந்த வண்டியிலெல்லாம் கீர் இல்லாத வண்டின்னு சொல்லி டாப் கீர்ல போகுதுன்னு டாப் அண்ட் டாப்னு போறேன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மிதுன ராசியிலிருந்து அதிசாரம்னா ஹை ஸ்பீட்ல போய் உச்சம் வாங்கிக்கிறார் சந்திரனுடைய வீட்டிலே கடகத்துல. வெறும் இருபத்தைந்து நாள் இருக்கக்கூடியதான காலகட்டத்தில் மீண்டும் திரும்பி ரிவர்ஸ் கீர்ல வந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி பதினொன்னு பதினொன்னு இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பத்தொரு நிமிடம் இருபத்தி நாலு வினாடிகளுக்கு கடகராசி அமைப்பு. பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது வரைக்கும் வக்கரகதியாக வந்து மிதுன ராசியிலே வக்கரமாக இருக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் வக்கரம் தீர்ந்து மிதுனத்திலே இருக்கக்கூடியவர் மீண்டும் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒரு மணி ஐம்பது நிமிடத்திற்கு மீண்டும் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
குருவனுடைய யோகம் ரெண்டு விதமாக மாறுபட்டு வரக்கூடியதான அமைப்புகள் வரக்கூடிய ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி வரை பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரிஷபராசிக்கு யோகம், சிம்ம ராசிக்கு நல்ல யோகம், துலாம் ராசிக்கு பிரபலமாக இருக்கும், தனுசு ராசிக்கு, கும்ப ராசிக்கு இவர்களுக்கெல்லாம் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு. சில பேருக்கு சில விதமான குறைபாடுகள், திசைகள் வந்து வலிமையான திசை இல்லாமல், இதே குரு திசை பன்னிரெண்டில் மறைந்த திசையாக இருந்தாலும் குறைபாடுகள் இருந்தாலும் அவரவர் குலதெய்வ வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சியினுடைய மாற்றத்துக்கு சரி செய்யப்படும். தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள் வியாழக்கிழமை விளைய வியாழக்கிழமை. சுராச்சாரியாய வித்மஹே சுரசிரேஷ்டாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாது என்கிற குருவனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் எல்லாருக்கும் சிறப்பான நன்மைகள் உண்டாகும் என்று மீண்டும் அடுத்த முறை உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.